அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். 27 நட்சத்திரங்களில் நித்திய நாம யோகங்களுக்கு அதிதேவதை யார்? 27 நட்சத்திரத்திற்கும் சொல்கிறேன். விஸ்கம்ப நாம யோகத்திற்கு யமன் அதிதேவதை. பிரீதி நாம யோகத்திற்கு விஷ்ணு அதிதேவதை. ஆயுஷ்மான் நாம யோகத்திற்கு சந்திரன் அதிதேவதை. சௌபாக்கிய நாம யோகத்திற்கு பிரம்மா அதிதேவதை. சோபானம் நாம யோகத்திற்கு பிரகஸ்பதி அதிதேவதை. அதிகண்ட நாம யோகத்திற்கு சந்திரமா அதிதேவதை. அதற்கு அடுத்து என்ன சொன்னான்னா சுகர்ம நாம யோகத்திற்கு இந்திரன் அதிதேவதை. திருதி நாம யோகத்திற்கு ஜலம் அதிதேவதை. சூல நாம யோகத்திற்கு சர்ப்பம் அதிதேவதை. கண்ட நாம யோகத்திற்கு அக்னி அதிதேவதை. விருத்தி நாம யோகத்திற்கு சூரியன்தான் அதிதேவதை. துருவ நாம யோகத்திற்கு பூமிதான் அதிதேவதை. வியாகத நாம யோகத்திற்கு வாயு பகவான் அதிதேவதை. ஹர்ஷன நாம யோகத்திற்கு பகன் அதிதேவதை. வஜ்ரநாம யோகத்திற்கு வருணன் அதிதேவதை. சித்தி நாம யோகத்திற்கு கணேசன் அதிதேவதை. வியாதிபாத நாம யோகத்திற்கு என்ன சொல்கிறான்னா ருத்ரன் அதிதேவதை. வரியன் நாம யோகத்திற்கு என்ன சொல்கிறான்னா குபேரன் அதிதேவதை. பரிகம் நாம யோகத்திற்கு விஸ்வகர்மா அதிதேவதை. சிவம் நாம யோகத்திற்கு மித்திரன் அதிதேவதை. சித்தம் நாம யோகத்திற்கு கார்த்திகேயன் அதிதேவதை. சாத்தியம் நாம யோகத்திற்கு சாவித்திரி அதிதேவதை. சுபம் நாம யோகத்திற்கு லட்சுமி அதிதேவதை. சுப்ரம் நாம யோகத்திற்கு பார்வதி அதிதேவதை. பிராமியம் நாம யோகத்திற்கு அஸ்வினி குமாரர் அதிதேவதை. மகேந்திரம் நாம யோகத்திற்கு பிதா அதிதேவதை. வைதிருதி நாம யோகத்திற்கு என்ன சொல்கிறாங்கன்னா அதிதி அதிதேவதை. இது 27 நட்சத்திரங்களுக்கும் உண்டான நித்திய நாம யோகங்களுக்கு அதிதேவதைகள் சொல்லியாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு என்னென்னா இந்த நித்திய நாம யோகத்திற்கு வந்து யோகியார் அவயோகியார். ஏன்னா யோகி சொல்லியாச்சு. ஏன்னா அவயோகி தான். அவயோகியை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த நித்திய நாம யோகம் ஓடிக்கொண்டிருக்கும் போது நாம் தெரியாமல் வந்து என்ன சொன்னான்னா அந்த அவயோகியை போய் வழிபாடு பண்ணிவிட்டோம் என்று சொன்னால் நம்ம வாழ்க்கையில் போராட்டத்தை சந்திக்க வேண்டும். அப்போ நம்ம என்ன சொல்கிறான்னா வந்து விஸ்கம்ப நாம யோகத்திற்கு வந்து சனி யோகக்காரன், சந்திரன் அவயோகி. பிரீதி நாம யோகத்திற்கு வந்து புதன் யோகக்காரன், செவ்வாய் அவயோகி. ஆயுஷ்மான் நாம யோகத்திற்கு வந்து கேது யோகக்காரன், ராகு அவயோகி. சௌபாக்கிய நாம யோகத்திற்கு வந்து சுக்கிரன் யோகக்காரன், குரு அவயோகி. சோபானம் நாம யோகத்திற்கு வந்து சூரியன் யோகக்காரன், அவயோகி சனி. அதிகண்ட நாம யோகத்திற்கு வந்து சந்திரன் யோகக்காரன், புதன் அவயோகி. சுகர்மம் நாம யோகத்திற்கு வந்து செவ்வாய் யோகக்காரன், கேது அவயோகி. திருதி நாம யோகத்திற்கு வந்து ராகு யோகி, அவயோகி சுக்கிரன். சூல நாம யோகத்திற்கு வந்து குரு யோகி, அவயோகி சூரியன். கண்ட நாம யோகத்திற்கு வந்து சனி யோகி, அவயோகி சந்திரன். விருத்தி நாம யோகத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து புதன் யோகக்காரன், அவயோகி செவ்வாய். துருவ நாம யோகத்திற்கு வந்து கேது யோகக்காரன், அவயோகி ராகு. வியாகாதம் நாம யோகத்திற்கு வந்து சுக்கிரன் யோகி, அவயோகி குரு. ஹர்சன நாம யோகத்திற்கு வந்து சூரியன் யோகக்காரன், அவயோகி சனி. வஜ்ரநாம யோகத்திற்கு வந்து சந்திரன் யோகக்காரன், அவயோகி புதன். சித்தி நாம யோகத்திற்கு வந்து செவ்வாய் யோகி, அவயோகி கேது. வியாதிபாத நாம யோகத்திற்கு வந்து ராகு யோகக்காரன், சுக்கிரன் அவயோகி. அதற்கடுத்து வரியான் நாம யோகத்திற்கு வந்து குரு யோகக்காரன், அவயோகி சூரியன். பரிகம் நாம யோகத்திற்கு வந்து சனி யோகக்காரன், அவயோகி சந்திரன். சிவம் நாம யோகத்திற்கு வந்து புதன் யோகக்காரன், செவ்வாய் அவயோகி. சித்தம் நாம யோகத்திற்கு வந்து கேது யோகி, அவயோகி ராகு. சாத்தியம் நாம யோகத்திற்கு சுக்கிரன் யோகி, அவயோகி குரு. சுபம் நாம யோகத்திற்கு வந்து சூரியன் யோகி, அவயோகி சனி. சுப்ரம் நாம யோகத்திற்கு வந்து சந்திரன் யோகி, அவயோகி புதன். பிராமியம் நாம யோகத்திற்கு வந்து செவ்வாய் யோகி, கேது அவயோகி. ஜந்திரம் நாம யோகத்திற்கு வந்து ராகு யோகி, அவயோகி சுக்கிரன். வைதிருதி நாம யோகத்திற்கு வந்து குரு யோகி, அவயோகி சூரியன். அப்போ இப்போ நாம் வந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, நம்மளுடைய நட்சத்திரத்திற்குண்டான நித்திய நாம யோகம் தெரிஞ்சுக்கிட்டோம். அந்த நித்திய நாம யோகத்தில் எந்த கிரகத்திற்குண்டான தெய்வத்தை வழிபாடு பண்ணணுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். ரெண்டாவது என்ன சொல்கிறான்னா வந்து இந்த இப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இப்போ நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, இந்த 27 நித்திய நாம யோகங்களின் யோகியார் அவயோகியார். அப்போ நம்ம அவயோகியை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தெரியாதனமாக நாம் போய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு அவிட்ட நட்சத்திரத்திற்காறு சுபநாம யோகம் ஓடிக்கொண்டிருக்கும் போது சூரிய பகவானையும் சிவனையும் வழிபாடு பண்ணலாம். அப்போ சுபநாம யோகம் ஓடிக்கொண்டிருக்கும் போது சனீஸ்வர பகவானையோ காலபைரவரையோ எல்லைக்காவல் தெய்வங்களையோ நீங்கள் தற்செயலாக வழிபாடு செய்யக்கூடிய ஒரு தெரியாமல் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தால் அந்த அவயோகத்துக்குண்டான ஒரு மைனஸை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நாம் அனுபவிச்சு தான் ஆகணும். அதனால தான் நம்மளுடைய நித்திய நாம யோகத்திற்குண்டான யோகம் ஓடிக்கொண்டிருக்கும் போது அதற்குண்டான யோக கிரகத்தை மட்டும் நாம் வழிபாடு பண்ணணும். அவயோகியை தப்பித்தவறி வந்து நாம் வழிபாடு பண்ணக்கூடாது. சரி, ஒரு சுபநாம யோகம் ஓடிக்கொண்டு இருக்கிறது. அன்னைக்கு சூரிய பகவான் தான் இந்த யோகத்தை வந்து வலிமைப்படுத்தக்கூடிய சக்தி யோகத்தை கொடுப்பார். அன்றைய நாளில் நாம் கவனமாக அன்றைய நாளில் சூரிய ஓரையை நாம் வந்து ஒரு நல்ல காரியத்திற்காக பயன்படுத்தினோம் என்று சொன்னால் கண்டிப்பாக ஒரு பெரிய வெற்றி உண்டு. தெரியாத்தனமாக சனி ஓரையை நீங்கள் வழிபாடு, சனி ஓரையை வந்து நீங்கள் தெரியாத்தனமாக அந்த நேரத்தில் ஒரு காரியம் தெரியாத்தனமாக ஏதாவது நீங்கள் செய்து விட்டீர்கள் என்று சொன்னால் அந்த காரியம் வெற்றி தராது. ஏன்னா கோயிலுக்கு போயே வழிபாடு பண்ண முடியல அப்படின்னு சொல்லக்கூடியவங்க உங்களுடைய நட்சத்திரத்தோடைய நித்திய நாம யோகிக்குண்டான யோக கிரகத்தின் ஓரையில் நீங்கள் அந்த ஒரு மணி நேரம் அந்த கிரகத்திற்குண்டான காயத்ரி மந்திரங்களையோ அல்லது அந்த கிரகத்திற்குண்டான அந்த ஓரையில் நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து வீட்டில் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் வந்தால் ஒரு தேங்காயை இரண்டாக உடைத்து அதில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தேங்காய் எண்ணெயிலேயே வந்து என்ன சொல்கிறான்னா தீபம் போட்டு வந்தீர்கள் என்று சொன்னால் நீங்கள் நினைத்த காரியம் நடக்கும். ஏன்னா ஒவ்வொரு யோகமும் மாதத்தில் ஒரு முறை கண்டிப்பாக வரும் உங்களுடைய நித்திய நாம யோகம். அந்த யோகத்தை பஞ்சாங்கத்தில் குறித்து வைத்து கொண்டு அதை நீங்கள் வீட்டில் இருக்க வேண்டிய சந்தர்ப்பம் காலையில் கண்டிப்பாக இருப்பீங்க. ஏன்னா காலையில் அந்த யோகத்திற்குண்டான ஓரையை வந்து நீங்கள் கண்டுபிடிக்கணும். இப்போ சுபநாம யோகத்தை வந்து சுபநாம அவிட்ட நட்சத்திரத்திற்கு சுபநாம யோகம் வேலை செய்யும். சுபநாம யோகத்திற்குண்டான அதிதேவதை வந்து மகாலட்சுமி. சுபநாம யோகத்திற்குண்டான யோகக்காரன் சூரியனாக இருக்கிற காரணத்தினால், ஏன்னா இந்த யோகம் இன்ன கிழமையில்தான் வரும் என்று நம்ம உத்தரவாதமாக சொல்ல முடியாது. அந்த யோகம் வருகின்ற நாளில் சூரிய ஓரை எப்போ வருகிறதோ அந்த ஓரையில் நீங்கள் வந்து என்ன சொன்ன தேங்காயை இரண்டாக உடைத்து அதில் வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றி நன்றாக வந்து என்ன சொல்கிறான்னா வழிபாடு செய்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இதே மாதிரி நான் சொல்லியிருக்கிற விவரங்களை வந்து என்ன சொன்னான்னா நீங்கள் கொஞ்சம் கூர்ந்து கவனித்து படித்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு கண்டிப்பாக இது புரியும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது கழுகுமலை ஜோதிடரசு. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.